உங்க அம்மா துணிமணியெல்லாம் அப்படியே எடுத்துட்டு வந்துடுறேன்ட்டாலோ?
ஆமாத்தே. எம்மா, நானும் சரண்யா கூட போயிட்டு வரட்டுமாமோ? இங்கே ஊர்ல போர் அடிக்கும் லீவுல.
ஐயய்யா, நீயும் வரியா?
ஏன் நானும் வரக்கூடாதோ? எங்க அம்மா மட்டும் இப்போ ஓகே சொல்லட்டும். அத்தைட்ட பர்மிஷன் கேட்டு நான் வந்துருவேனே.
சோ, இங்கேயே உன் தொல்லை தாங்கல. உன் தொல்லையில இருந்து தப்பிச்சு சென்னையாவது நிம்மதியா போயிட்டு வரலாம் ஒரு வாரத்துக்குன்னு பார்த்தா அங்கேயே வந்து இம்சை பண்ணுவ போல இருக்க நீ.
ஆ, நல்லா இம்சை பண்ணனாவ. நான் என்ன பண்ணனே உங்களை? நீங்க தான் என்னைய இம்சை பண்றீங்க.
ஏலா சும்மா இரு. நீ என்னத்துக்கு அங்க? அது அவ்விய வீட்டு சொந்தம், அங்க போயிட்டு வாராவ, போயிட்டு வரட்டும். நீ கடலா?
எத்தே, அவ வர்றேன்னு விருப்பப்படுறாள், வந்தா வரட்டும்.
அவ அப்படிதாம்மா சொல்லிட்டு அடப்பா. இங்க கடக்கட்டும், நீங்களுமே போயிட்டு வாங்க. ஏற்கனவே டிக்கெட் போட்டிருப்பாவில்ல உங்க அம்மா.
அதெல்லாம் பாத்துக்கலாம் அத்தே. சாயங்காலம் தானே பஸ், எப்படியும் டிக்கெட் என்ன இருந்தாலும் இருக்கும். இப்போ ஓகே சொல்லுங்க, நான் அம்மாட்ட கேட்டு மறுபடியும் டிக்கெட் போட சொல்றேன் இவளுக்கும்.
எங்க வேற இவ அப்பட்ட கேட்கணுமே, இவ சும்மா சொல்லிக்கிட்டு அடப்பா.
எம்மா அப்பாட்ட கேளுவே. நான் எப்பயும் அங்க அத்தை வீட்டுல தானே கிடப்பேன். இப்போ அத்தை வீட்டுல அங்க கடந்திருந்தேன்னா என்னைய அப்படியே சென்னை கூட்டு போயிருப்பாவ. உங்ககிட்ட பர்மிஷன் கூட கேட்க மாட்டாவ. இங்க வந்தேன்னா நீங்க அங்க போறதுக்கெல்லாம் பர்மிஷன் கேப்பிய போல இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஓவர் தெரியுமா?
என்ன என்ன என்னங்க பிரச்சனை? என்ன அப்பன் பேர் அடிபடுது?
வாங்க வாங்க, உங்களை தான் உங்க முகத்தை தேடிக்கிட்டு இருக்கா.
என்னவா?
அவகிட்டே கேளுங்க.
என்னம்மா, என் மோளுக்கு என்ன வேணுமா?
எப்பா, அத்தை எல்லாம் சென்னைக்கு ஏதோ கல்யாண விஷயமா போறாவலாம்ப்பா. அங்க போயிட்டு அங்க எல்லாம் பக்கத்துல சுத்தி பார்க்கலாம் போயிட்டு ஒரு வாரம் ஸ்டே பண்ணிட்டு வராவலாம். அதான் வீட்டுல இங்க போர் அடிக்கி நானும் அத்தை கூட நானும் போறேன், சரண்யா கூட போட்டுமான்னு அப்பாட்ட கேளுமான்னு சொன்னா அம்மா கேட்க மாட்டேங்க. வேண்டாம் நீ போக வேண்டாங்கப்பா. ஆமா மாமா, நாங்க சஞ்சனாவை எங்க கூட கூட்டிட்டு போட்டுமா மாமா?
மாமா வேண்டாம் சொல்லிருங்க, கடக்கட்டும் இவ வீட்டுல.
ஏன் சஞ்சய் என்ன அப்படி பண்றீங்க? இங்க பாருங்க, நான் எங்க அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசலன்னா தேவையில்லாம நீங்க என் விஷயத்துல தலையிடாதீங்க, பாத்துக்கிடுங்க.
எந்தெந்த விஷயத்துக்கு சீரியஸாக எடுத்துக்கிடணும், எந்தெந்த விஷயத்தை சும்மா விளாட்டா எடுத்துக்கிடணும்னு கூட இந்த பிள்ளைக்கு தெரிய மாட்டேங்குது. சும்மா எல்லாத்துக்கும் தாம் தூம்னு கோவப்பட்டு குதிக்காத என்ன?
ஏம்மா போங்கம்மா, அவிய நீங்க பர்மிஷன் தரக்கூடாதுன்னு சொல்லியாவ, அதை சொல்ல அவிய யாரு?
இங்க பாரு சஞ்சனா, நாங்க நல்லா ஜாலியா சென்னைக்கு போய் எல்லா இடம் எம்ஜிஎம், அப்புறம் எல்லா இடமும் பெரிய பெரிய மால் எல்லா இடமும் போய் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் பாரு. நீ மட்டும் ஒத்தையிலே வீட்டிலேயே கடந்து டிவி சீரியல் பார்த்து அழுதுகிட்டு கிடப்பா. பாவம் சஞ்சனா.
இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு இப்பயே சென்னைக்கு டிக்கெட் போட்டு தாங்க, நானும் போவேன்.
சரி சரி, கோவப்படாத. அத்தை எப்ப கிளம்பியலாம்?
இன்னைக்கு சாயங்காலம் பஸ்க்கு கிளம்புறாவலாம்.
சாயங்காலம் தானே? சரி, அப்ப நான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு உங்களுக்கு டிக்கெட் போடியேன். நீயும் அப்புறம் உன் அண்ணனையும் கூப்பிட்டு போ. அவனும் சும்மா தான் கிடக்கான். அவனும் வேற இங்க வெயிலுக்குள்ள சுத்திக்கிட்டு திரிவான், கிரிக்கெட் ஆடிக்கிட்டு. வேற அது சரிப்பட்டு வராது. நீ அவனையும் கூப்பிட்டு போங்க, எல்லாம் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிப்பா. ஏய் ஜாலி ஜாலி, நாங்களும் சென்னைக்கு வரோமே. சஞ்சய்னா இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன பண்ணுவீங்க?
ஜோசியக்காரன் அப்பவே சொன்னான், உங்களை பிடிச்ச பீடை விடாது, உங்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து வரும்னு. அது சரியா இருக்கு.
வாங்க. ஏய் ஜாலி ஜாலி, நான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண போறேன். சரண்யா வா, என்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணலாம். ஆ இந்த வாரேன்.
விளையாட்டு பிள்ளையாவே இருக்கா இன்னும். மாமா, உங்க பொண்ணை நீங்க சாதாரணமா எடை போட்டுறாதீங்க, சரியான வில்லியா வருவா.
ஏன் ஐயா அப்படி சொல்றா?
ஐயோ பயங்கரமான ஆளு. அவகிட்ட வீம்புக்குன்னு ஏதாவது நம்ம ஒண்ணு சொல்லிட்டோம்னு வைங்க, அடம் பிடிச்சு அதை வேணும்னு நிப்பா. இப்பவே பாத்தியல்ல, நான் விளையாட்டுக்கு சொன்னதை கூட ஆளு சீரியஸா எடுத்துக்கிட்டு எப்படி நின்னுச்சுன்னு.
அது நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் சண்டை போடுறது தானே.
ஆனா இப்பெல்லாம் சண்டை ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்குத்த, என்னன்னே தெரியல. நான் விளையாட்ட பேசுற எல்லாத்தையும் அவ சீரியஸா தான் எடுத்துக்கிட்டா. எனக்கே பயமா தான் இருக்கு இப்ப அவகிட்ட பேச. ரமணி ஒரு காப்பி எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க, இந்த எடுத்துட்டு வரேன். சரியா, அவள் வளர வளர எல்லாம் சரியாயிடும். நீ எதை நினச்சி வருத்தப்படாத.
நான் ஏன் வருத்தப்பட போறேன்? அவளை கட்டிக்கிறவன் தான் வருத்தப்படணும். எம்மா இவகிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறானோ. நேற்று நைட்டு அவ்வளோ சொல்லியும் சந்தியா நம்மள அன்பிளாக் பண்ணலை. சரி நானும் பார்த்துக்கிட்டேன், இப்படி எத்தனை நாளைக்கு தான் என்னை பிளாக் பண்ணி வைக்கிறேன்னு.
சரணா சரணா.
என்ன பாப்பா?
நம்ம ரெண்டு பேரும் சரண்யா கூட சென்னைக்கு போறோம். அங்க போயிட்டு கல்யாண ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு சென்னையை சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்பா பர்மிஷன் தந்துட்டாவ. நான் இப்பதான் துணியெல்லாம் எடுத்து வைக்க போறேன். உனக்கு எதனா துணி எடுத்து வைக்கணுமா சொல்லு, ஒரே லக்கேஜா எடுத்து வச்சிடலாம்ல, அதான் கேட்க வந்தேன்.
என்னது சென்னைக்கா?
ஆமா, அவங்க ஃபேமிலியா ஏதோ கல்யாண ஃபங்க்ஷன் போறாங்களாம். அதான் நானும் போறேன்னு அப்பாட்ட பர்மிஷன் கேட்டேன். அதான் ரெண்டு பேரையும் போக சொல்லி சொன்னாங்க.
நான் வரல பாப்பா, நீங்களாம் போயிட்டு வாங்க.
என்னது வரலையா? ஆனா நீயும் வந்தா நல்லா ஜாலியா இருக்கும். இங்க நம்ம நிறைய இடம் சுத்தி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த இடத்துக்குலாம் மறுபடியும் போக வேண்டாமா?
அதெல்லாம் நம்ம அங்கே இருக்கும்போதே ஏற்கனவே பார்த்தது தானே, அதனால எனக்கு வர பிடிக்கல. நீங்களும் வேணா போயிட்டு வாங்க.
அது நம்ம சின்ன பிள்ளைல பார்த்தது, இப்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, மறுபடியும் போயிட்டு வரலாம். வாண்ணா.
அங்கே பார்க்க என்ன இருக்கு?
எம்ஜிஎம் போலாம், நல்லா இருக்கும்ல, ஜாலியா இருக்கும்.
அதெல்லாம் செம போரா இருக்கும், நான் வரல.
நானும் சொன்னேன்னு அப்படி பண்ற? அப்பா உன்னை பர்மிஷன் தந்துட்டாவளால, நீயே வந்தது நல்லா இருக்கும்னு தானே கேட்கேன்.
நான் சரண்யா கேட்க சொன்னாலோ?
இங்க பாரு, இப்பெல்லாம் அவ உன் பேச்சை எடுக்கிறதே கிடையாது. நீ ஓவரா பிகு பண்ற. ஆமா, நீ என்னத்துக்கு இங்கே உட்கார்ந்து தனியா சோக கீதம் வாசிக்கிட்டு இருக்க, பல்லு கூட வளர்க்காம?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் மனசு சரியில்லை.
ஏன் உன் மனசுக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஏன்னு தெரில, ஒரு மாதிரியா இருக்கு.
ஏன் லவ் ஃபெயிலியரா?
ஏன் நீ இப்படி கேட்ட?
நானும் நேத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். போனை பார்த்து பார்த்து மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு அங்கங்க மூலையில மூலையில உட்கார்ந்து சோக கீதம் வாசிச்சுட்டு இருக்க. ஏன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்க. இந்த பாரு, நீ உன்னைய தேடி வர பிள்ளைய வேண்டாங்க, ஆனா உன்னைய வேண்டாங்க பிள்ளைய நீ தேடி தேடி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியோன்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, பாத்துக்க. சரி, நான் சொல்றதை சொல்லிட்டேன். அப்ப நீ வரலையா?
இல்லை வரல.
சரி, அப்ப நான் எனக்கு மட்டும் துணி எடுத்து வைக்கேன், அதை கேட்க தான் வந்தேன். சரி, நீ பல்ல வழக்கு. சென்னைக்கு போயிட்டு அண்ணனுக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவோம்.
எப்படியும் சந்தியை நம்மளை அன்பிளாக் பண்ண மாட்டேன் இப்போதைக்கு. நம்மளும் அப்படியே சென்னைக்கு தான் போயிட்டு வருவோமா, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஊருக்குள்ளே இருந்தால் நமக்கும் கிறுக்கு பிடிச்சிரும். சரி அப்படியே போயிட்டு வருவோம். இனிமேல் நம்ம போய் சஞ்சனா கிட்ட துணியை எனக்கும் பேக் பண்ணுன்னு சொன்னால் திட்டுவாளோ? ஆமாம், இங்கேருந்து கூப்பிட்டேன்னா கடுப்பாயிருவா. நம்மளே நேரில் போய் பேசிக்கிடலாம் அவகிட்ட. என்ன ஆச்சு நம்ம அக்காக்கு? நேற்று ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்தோம், அவள் எடுக்கவே இல்லை. மறுபடியும் அவளாவது பார்த்து கூப்பிடுவான்னு பார்த்தா அவளும் கூப்பிடவே இல்லை. எது நம்ம மேலே கோவமாக தான் இருப்பாளோ? இன்னைக்கு சாயங்காலமாக போய் அவள் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டுருணுமே.
எங்க எங்க
என்ன கோவமாக இருப்பா நம்ம மேலே?
என்ன இந்த மனுஷன் கூப்பிட கூப்பிட சத்தம் தராம இருக்காரு? என்ன யோசனையில இருக்காரு? இவர்கிட்ட டூருக்கு போற விஷயமா பேசலான்னு பார்த்தேன்னா ஒன்றும் அணக்கம் இல்லையே.
ஏங்க?
ஆ சொல்லு லட்சுமி, கூப்பிட்டியோ?
அம்மி என்ன யோசனையில இருக்கீங்க? நானும் பக்கத்துல நின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கேன், சத்தமே காணோம். அப்படி என்ன யோசனை இருக்கு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சுமி.
சரி இந்தாங்க, கஞ்சி எடுத்து வச்சுட்டேன்.
ஆ சரி சரி.
எங்க நாங்க டூருக்கு சென்னைக்கு போலான்னு இருக்கோம். நேற்று ராத்திரி தான் முடிவு எடுத்திருக்கோம் பார்த்துக்கிடுங்க. உங்ககிட்ட ராத்திரியே சொல்லலான்னு பார்த்தேன், நீங்க நல்லா தூங்கிட்டியே. அதான் சரி எழுப்பாண்டாம காலையில பேசிக்கிடலான்னு இருந்தேன். எப்படி ரெண்டு பிள்ளைகளும் நானும் 3 பேரும் போயிட்டு வரட்டுமா? நீங்களும் வாரியெல்லாம் எப்படி?
என்னைக்கு போறிய?
வண்டி என்ன பத்திராளிக்க மோவன் சொல்லல, டிராவல்ஸ் பேசியிருக்கோம் போல. என்ன தேதிக்கு ஃப்ரீயா இருக்கோ பார்த்து சொல்லுவான்னு நினைக்கேன். சென்னைக்கு போறதுக்கு முடிவு பண்ணியிருக்கு.
சென்னைக்கு வெயில் அவ்வளோ இருக்கும், அங்க என்னத்துக்கு இந்த வெயிலுக்கு? வேற எங்கேயும் போகப்படாதா, ஊட்டி கொடைக்கானல்னு?
எங்க ஊட்டியே மாதிரி தான் இருக்குமா கொடைக்கானலும்? ஊட்டியே நாங்கள் ஏற்கனவே ஒருக்கா பார்த்துட்டோம் டூரு. நம்ம எல்லாம் தான் ஒன்றா போனோம், நீங்கள் கூட வந்தீங்களே, அங்கே பார்த்துட்டோம்ல. அதான் மறுபடியும் என்னத்துக்கு அங்கே சென்னையில் எங்கேயோ குயின்ஸ்லாண்டுன்னு இருக்கான், அது நல்லா அங்கே கூலிங்காக இருக்குமாமா அப்படிதான் சொல்லியாவே. அதான் சரி அதையும் பார்த்துட்டு வந்துருவோமேன்னு நினச்சிக்கிட்டு தான் போகிறோம். நீங்களும் வாரின்னா சொல்லுங்க, நம்ம வீட்டில் 4 பேருக்கு எவ்வளோ காசு என்னன்னு பார்த்து சொல்லுவா. இப்போ சொன்னதான் நம்ம காசு கொடுத்துக்கிடலாம்.
ஏம்மா நான் வரல, நான் வந்தேன்னா வேற இங்கே தோட்டத்தை யாரு பாப்பா? போன தடவையே நீங்கள் சொல் பேச்சு கேட்காம என்னை இழுத்து கூப்பிட்டு போயிட்டா, அப்புறம் வந்து செடியெல்லாம் கருவி போய் கிடந்து தண்ணி விடாம. அப்புறமா நான் வந்து தான் அந்த செடியெல்லாம் தேத்தி இருந்துச்சு. அதனால இந்த முறை நான்லாம் வர முடியாது. நீங்களும் எந்த ஊருக்கு போயிட்டு வருவீங்களோ போயிட்டு வாங்க, நான் தோட்டத்தை பார்க்கணும்.
தெரியும் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்கன்னு. அதான் நாங்களும் 3 பேரும் போகலான்னு தான் 3 பேருக்கு தான் சொல்லியிருக்கேன்.
அப்படியா, சந்தோஷம், நீங்களும் போயிட்டு வாங்க.
நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? செஞ்சுக்கிடுவீங்களா?
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன். தோட்டத்துக்கு கொஞ்சம் ஒரு வாளியில் அரிசி பருப்புன்னு எடுத்துகிட்டு போனேன்னா அங்கே வச்சு போட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு கடந்துக்கிடுவேன். நான் பார்த்துக்கிட்டே, நீங்கள் என்னைக்கு ஏதுன்னு மட்டும் பார்த்து சொல்லு, காசு தரேன், போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க சரிங்க. அம்மா என்னலாம் உனக்கு? எம்மா அடுத்து நம்ம டூருக்கு போனோம்னா டூருக்கு போறதுக்கு துணி எடுக்கணும்ல, வாரியம்மா துணி எடுக்க போவோம். ஓலை உரிச்சு போடுவேன், துணி எடுக்க போறவளாம் துணி எடுக்க. வேற வீட்டுல இருக்க துணியெல்லாம் வேற கொண்டு போய் கொளுத்தவா செய்யணும். ஒயாம துணி எடுக்கவளாம் துணி. எம்மா வேற போற இடத்துக்கு பழைய துணியாவே எடுத்துட்டு போவ. ஏன் இப்படி இருக்க நீ? எல்லா அம்மையும் புதுசு புதுசா துணி எடுத்து கொடுப்பாவ எங்கேயாவது வெளியூருக்கு போனா. நீ மட்டும்தான் இப்படி இருக்கா? சே இப்படிலாம் இருக்கே இருக்காதவ. ஏன் இப்படி இருக்கா? சே சும்மா நீலி கண்ணீர் வடிக்காதெல்லாம் தூரவே சொல்லிட்டேன். சை நீ தாய் இல்லவ பியாய் பர்ற. சரி நான் பியாயாவே இருந்துட்டு போறேன் போங்க.
லட்சுமி, பிள்ளைகளுக்கு நல்ல துணி வேணும்னா எடுத்து கொடு, வெளியூருக்கு போறியல்ல.
எங்க நீங்க சும்மா இருங்க. அவ்வளவு சும்மா காசை கரியாக்கிக்கிட்டு இருப்பாளுவே. அவங்களுக்கு இப்ப என்ன குறைன்னு அவ்வளோ துணி எடுத்து கேட்காளுவன்னு எனக்கு தெரியல. ஏதோ பெரிய பணக்காரன் விட்டு சீமையில இல்லாத துற பிள்ளைகள் கணக்காதான் எதுனாலும் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குது, செய்யும் வாங்கியும். நான் இப்ப ஊர் ஜவாரையும் கூப்பிட்டு போறேன். இருந்தாலும் அவளுக்கு நல்ல வரத்து வருவாளுவே. நீங்க சும்மா இருங்க பத்துக்கிடுங்க.
சரி, பிள்ளை வேற ஆசையாக கேட்குது இல்லை, அதான் கேட்டு சொன்னேன். சரி பார்த்துக்க. சரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி போயிட்டாங்க.
நான் பண்ணுறது சரியா தப்பானே தெரிய மாட்டேங்குது. யார்கிட்ட சொல்லணும் தெரியல. எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அன்னைக்கு பெரிய பொண்ணத்தை சொன்ன மாதிரி நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை மட்டும் பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் அதை அவன்கிட்ட சொல்லிட்டு பிளாக் பண்ணியிருக்கணுமோ? நம்ம பாட்டுக்கு பிளாக் பண்ணிட்டோம், அவன் வேற யோசிச்சுட்டே இருப்பான்ல. நேற்று வேற குமார் மெசேஜ் பண்ணி வேற கேட்டுகிட்டே இருந்தான். அவன் ஒரே ஒருக்கா அன்பிளாக் பண்ண சொன்னான்னு. அன்பிளாக் பண்ணானா ஏன் அப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்பான். எரிச்சலாக வருது. அவனை எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக பிடிக்கும். ஆனால் அதை தாண்டி ஏதாவது அவன் பேசினானா பயமாக இருக்குது. வேறு வீட்டுக்கு தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுன்னா அப்புறமா படிக்க விட மாட்டாவ. அதனால தான் பயமாக இருக்குது. ஒரே ஒருக்கா அன்பிளாக் பண்ணிவிட்டு பேசிட்டு மட்டும் கட் பண்ணிடலாமா? சரி வேண்டாம், வேறு பேசினா நமக்கே கஷ்டமாக இருக்கும். அவன் ஏதாவது கெஞ்சும் போது பாவமாக இருக்கும்.
சே, அந்த கொம்மி இப்படிலாம் இருக்கவே கூடாதம்மா.
என்ன சோனி, என்னாச்சு?
இந்த கொம்மி கிட்ட டூர் போறதுக்கு துணி எடுத்து கேட்டேனா வாழு வாழுன்னு கத்திட்டா. அந்த எம்மா கடிச்சு வச்சிருவா போல இருக்குன்னு பயந்து ஓடி வந்துட்டேனே.
நான் தான் சொன்னேன்ல அம்மா கத்துவா போவாதன்னு, நீ தான் கேட்கல.
சே, இருந்தாலும் கொம்மி இப்படி இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதாவது ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸாவது எடுத்து தருவான்னு பார்த்தேன். ஆனா எடுத்து தர மாட்டேன்ட்டாலே. சரியான ஆளுதாம்ப. இருக்க துணியெல்லாம் கொண்டு போய் வேணா அப்ப கொளுத்துங்க.
கொளுத்துன்னு சொன்னதோட விட்டாளே. அம்மைக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னு வை, தூக்கி கொண்டு போய் அவ்வளோத்தையும் கொளுத்தி விட்டுருவா பார்த்துக்க. இனிமே எதுவும் போய் கேட்டுறாத.
ஆமாவே, அவருக்கு கோவத்துக்கு என்னையே தூக்கி கொண்டு போய் கொளுத்துனாலும் கொளுத்திடுவா. அந்த தான் ஓடி வந்துட்டேன்.
சரி இந்தா இந்த வழக்கு மத்தப்படி நீ தான் பெருக்கணும், பெருக்கு. நான் பாதி பெருக்கிட்டேன், மீதியை நீ பெருக்கு.
இவ ஏன்ப நீ எப்படி இருக்கா? பாதி பெருக்கிட்டல, மீதியை நீயே சேர்த்து பெருக்க வேண்டியதானே பே. எனக்கே ரொம்ப தலை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, என்னன்னே தெரியல. கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது பே. ப்ளீஸ் பே, எனக்கும் சேர்த்து நீயே பெருக்கிறான்.
சரி சரி நானே பெருக்கிறேன், ரொம்ப நடிக்காத.
கிளியே கிளியே கிளியக்கா கிழிஞ்சி போச்சு கிசக்கா.
எது?
ஒண்ணும் இல்லை சந்தியா, சும்மா பெணாத்திக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட இருக்க துணியெல்லாம் கிழிஞ்சு போச்சுன்னு. கண்ணுல கண்ண கட்டி ஆளு ரசாவே, உன்னை பார்த்த நாள்ல இருந்து என் கையில ரோசாவே, நீ மொக்க சீனு போட்டா கூட இருக்கும் மசாவே, என் ராசாவே என் ரோசாவே, என் கண்ணுல நீ சிக்காத நீ.
எப்ப சந்தியா, யாரு அது?
யார் யாரு?
இப்பதான் பே யாரை பத்தியோ பாடிக்கிட்டு இருந்தியே, யாரை நினைச்சு பாடணும்னு கேட்டேன்.
ஆ அலைவா, உன்னை மாதிரி நினைச்சி என்னையே. நான் சும்மா ரீல்ஸ் பண்றதுக்கு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
எப்ப பொய் சொல்லாதப்ப சோனி.
போத கிறுக்கி போய் வேலையை பாரு. வந்துட்டா நம்மகிட்ட கேள்வி கேட்க.
ஒருவேளை இருக்குமோ சோனிக்கு எதுவும் ஓகே ஆயிருக்குமோ? எனக்கு என்னமோ இவன் மேலே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இப்போல்லாம் ஓவர் ஆட்டமாக வேற இருக்குது. அதனாலே எனக்கு இவன் மேலே ஓவர் சந்தேகம் வருது. சரி எதாக இருந்தாலும் பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாள் மாட்டாமலா இருப்பான் நம்மக்கிட்ட, அப்போ பார்த்துக்கிடுறேன் இவளை.